போயிட்டு இப்போ மெரினா உட்காரலாம், எல்லாரும் ஒரு இடத்த கூட்டம் சேர்க்கலாம். ஆனா என்னுடைய கருத்து என்னன்னா, இப்போ ஒரு இடத்துல உட்காரும்போது அத்தனை போலீஸ் வந்து இப்போ அங்கே அடிக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அது வந்து தடைப்படக்கூடாது. அதனால தான் நான் சொன்னேன், இப்போ லேடிஸ் இருக்காங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அவ்வளோ பேரை தூக்கிட்டு வந்து மெரினால உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம நம்மளோட வீட்டு ஏரியாவில், இப்போ என் வீட்டு வாசலில் நான் இங்கே உட்காந்துருக்கேன், நான் இப்போ பாத்ரூம் போனோன்னா நான் போகலாம். ஒரு லேடிஸ் வந்து இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற லேடிஸ் வந்து உட்காந்தாங்கன்னா அவங்க நடந்து போய் பாத்ரூம் இதுக்கு போக முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்போது எல்லா ஏரியாலையும் எல்லா இடத்துலையும் ஜனங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னா எத்தனை போலீஸோட அனுப்புவீங்க? எத்தனை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண முடியும்? மொத்தமா ஒரு இடத்துல இருந்தா தானே, நம்மளை எப்படி பிரிச்சு தானே இவ்வளவும் பண்றாங்க. உட்காருங்க. இப்போ நீங்க எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளை பிரிச்சு தான் எல்லாமே ரூல் பண்றாங்க. டிவைட் அண்ட் ரூல்னா. ஸோ எல்லா விதமாகவும் ஒன்று ஜாதியாகவும் இதுவாகவும் அதுவாகவும் எல்லாத்துலேயும் பிரித்து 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 தான் நம்மளை ஆண்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இனிமே பிரிவினை வேணான்ற, நம்ம எல்லாருமே ஒன்று தான். அப்போ பிரி நீயே பிரிச்சிட்டாங்களே, அப்ப பிரிஞ்சு ஒரு ஒரு இடத்துல தனித்தனியா போறான்னா எங்கிருந்து வந்துடுற அடி பண்ணி, எங்கிருந்து வந்து கையை வைப்ப நீ? அதுக்காக தான் வந்து சொன்னேன். ஏன்னா இப்போ அன்னையிலேருந்து நம்ம எல்லாம் போராடுறோம், நம்மளுக்கு வந்து உ- உணர்வு இருக்கு, நம்மளுக்கு என்னன்னு தெரியல, என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னு தெரியல, நம்மளுக்கு அப்படியே சுருன்னு வருது, அந்த ரச்சகர்ல வரும்ல அந்த மாதிரி வருது. ஆனா இப்ப கோபம் வர்றதுனால டென்ஷன் ஆகுறதுனால வந்து ஏதாவது நடக்க போதா? உட்காரு உட்காரு, வா வாமா, இந்த பக்கம் வாமா, இப்படி வாமா, உட்காரு உட்காரு உட்காரு, லேடிஸ்ல இருக்கும் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளுடைய போராட்டம்ன்றது வந்து சும்மா விளையாட்டு கிடையாது. இன்னொன்று, இப்போ எல்லாரும் ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, ஆ, மாணவர்கள்லாம் போராடுறாங்க, மாணவர்கள்லாம் வந்துட்டாங்க, ஒரு புது எழுச்சி வந்துருச்சு, ஒரு புது பு- புரட்சி வந்துருச்சு. ஏன்னா மாணவர்கள் எதுக்குடா வந்து போராடணும்? அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு விசில் அடிச்சுட்டு ஃபிகரை சைட் அடிச்சுட்டு போதும்டா. ஏன்னா அந்த வயசு மட்டும் தான்டா எங்களுக்கு இருக்கு, அதுக்கப்புறம் எங்களை எங்கடா நிம்மதியா விடுறீங்க நீங்க? ஆபீஸ்ல இருந்து வேலையில இருந்து சம்பாதிக்கணும், பொண்டாட்டி.
இல்ல, இவரை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். இப்போ இவரை மாதிரி கஷ்டப்பட போறோம் நம்ம ஒரு காலத்துல. சோ அப்ப அந்த மாணவன் வந்து இதுதான் நம்ம டைம் என்ஜாய் பண்றதுக்கு. மாணவர்கள் போராட வேண்டும்னா உண்மையிலே சொல்றேன், கஷ்டமா இருக்கு அந்த பசங்களை பாக்குறதுக்கு. அத்தனை பசங்க வந்து நிக்கிறாங்க, எதுக்கு நிக்கணும்?